அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். அதாவது ஜனவரி மாதத்தில் பிறந்தவங்களை பற்றி பார்க்கலாம். இவங்க பார்த்தீங்கன்னா பார்க்குறது மென்மையாக இருப்பாங்க, ஆனால் அவங்க கருத்துக்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பேசுறது அப்படி எடுத்திங்கன்னா அவங்க பேச்சு திறமைகள் எல்லாமே மிஞ்சுறதுக்கு ஆளே கிடையாது. லீடர்ஷிப் குவாலிட்டி அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் பயங்கரமாக ஃபாலோ பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க எய்ம் அப்படின்றது இருந்தால் அவங்க எய்மை எப்படியாவது போய் அடைஞ்சிடணும் அப்படின்றத துடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டராக இருப்பாங்க. யாருமே டிபெண்ட் பண்ணி இருக்க மாட்டாங்க, இண்டிபெண்ட்டாக இருப்பாங்க. அவங்களுடைய உள் உணர்வு என்ன சொல்லுதோ அதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. பிப்ரவரி மாதம் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா விசுவாசமாக இருப்பாங்க. அவங்களோட கெரியரில் அவுட் ஆஃப் பாக்ஸ் போயிட்டு என்ன வேணால் பண்ணுவாங்க. ரூல்ஸை பிரேக் பண்ணி வேற லெவலில் போய் நிற்கணும் அப்படின்றத முடிவெடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரொம்ப கேரிங்காக அவங்க மைண்ட் செட் இருக்கிறதுனால இலக்கிய குணமாக இருப்பாங்க. யார்கிட்ட வேணால் எதை வேணால் ஷேர் பண்ணலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே, நம்ம ரிலேட்டிவ் தானே அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணக்கூடிய ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அறிவாளிகளுடைய தான் அதிகமான தொடர்புகளை ஏற்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க பேசினா நல்ல வேல்யூ இருந்தால் மட்டும்தான் பேசுவாங்களே தவிர வெட்டி கதை பேசுவது இவங்க இந்த பிப்ரவரி மாதம் பிறந்தவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. பயணம் என்பது, இந்த அட்வென்ச்சர் போன்றது, இது எல்லாமே இந்த மாதத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். மார்ச் மாதம் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனிமை அப்படின்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இமேஜினேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு மிகப்பெரிய சொந்தக்காரர்களாக இருப்பாங்க. இந்த நாய்ஸ் இருக்குமுங்க, சுற்றி நாய்ஸ் இருந்தால் அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா அவங்க தனிமை இமேஜினேஷன்ன்றதுனால ரொம்ப நாய்ஸ் இருக்கிற விஷயத்த எப்பவுமே விரும்பவே மாட்டாங்க. பயங்கர கிரியேட்டிவான பர்சனாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எமோஷன் அப்படின்றது ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்க கேரக்டராகவும் வெக்கப்பட கேரக்டராகவும் இந்த மார்ச் மாதத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. நீங்கள் ஒருவேளை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவோ இருந்தால் மார்ச் மாதத்தில் பிறந்தவங்களாக இருந்தாங்கன்னா அவங்க பயங்கரமாக நம்பலாம். ஏன்னா அவங்க அவங்களுடைய என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கட்டும், ஆபீஸாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இமேஜினேஷனோட கேட்டகரியை சுற்றி தான் இருக்கும். ஏப்ரலில் பிறந்தவங்களுடைய தன்னம்பிக்கை லெவல் வந்து வேற லெவலில் இருக்கும். ரொம்ப காம்படிட்டிவாக இருப்பாங்க. புதுசாக ஒரு மீட் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருந்தால் கூட ஈஸியாக வந்து ஃப்ரெண்ட் ஆகிடுவாங்க. இந்த லட்சியத்தில் பிடிவாதமாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தியா, பிடிவாதமாக இருப்பாங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லியான கேரக்டர் தான். ஆனால் கொஞ்சம் ஈகோ வந்துடுச்சு அப்படின்னா அந்த ஈகோக்காக என்ன வேணால் பண்ணுவதுக்காக ரெடியாக இருப்பாங்க. அந்த மா இந்த மாதத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் பிறந்தவங்களுக்கு இடியே தலைகீழ விழுந்தாலுமே சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலுமே சரி, ஜஸ்ட் லைக் that அப்படின்ற மாதிரி பெருசாக ஸ்ட்ரெஸ் எடுத்துக்க மாட்டாங்க. மே மாதத்தில் பிறந்தவங்க ரொம்ப லாயலாக இருப்பாங்க. ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது தப்பே பண்ணாலும் நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ட்டு உண்மையை ஒத்துப்பாங்க. இந்த மாதிரி கேரக்டர் வந்து கொஞ்சம் லதாஜிக்கலாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வேலன் வந்துட்டா வெள்ளைக்காரன் சொல்லுவாங்க இல்லையா, வேலன் வந்துட்டா சுறுசுறுப்பாகவும் ஒருத்தவங்க ஒன் ஹவரை பண்ணுறவங்கள ஹாஃப் அன் ஹவரில் பண்ணிட்டு போயிடுவாங்க. இவங்க மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களால கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது. கோபம் வந்துடுச்சு அப்படின்னா அடித்து நொறுக்கிடுவாங்கன்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லைங்க, இந்த மேலே பிறந்தவங்க தன்னை ஒரு செலிப்ரிட்டியாகவும் எப்போவும் ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர் தான் ட்ரெஸ் பண்ணிக்கணும், நல்லா மேக்கப் பண்ணணும் அப்படின்ற ஃபீல் வந்து அதிகமாகவே இருக்கும். ஒரு பிராண்டட் ஃபீல்டில் வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கேரக்டராக இந்த மே மாதத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. ஜூன் மாதத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேசவே மாட்டாங்க தெரியாதவங்க கிட்ட. மேக்சிமம் பேசவே மாட்டாங்க தெரியாதவங்க கிட்ட.
அதுவே ஃப்ரெண்ட்ஸ் அவங்க பிடிச்சவங்க அப்படின்னா ரொம்ப ஜாலி ஜாலி ஜாலியாக வந்து கேரக்டராகவே இருப்பாங்க. ரொம்ப தொலைநோக்கு பார்வையாக இருக்கக்கூடிய கேரக்டராகவே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பொசசிவ்னஸ் அப்படின்றது அதிகமாகவே இருக்கும். சிரிப்பிலே மயக்கிடுவாங்க இல்லையா, அந்த சிரிப்பு வந்து அவ்வளோ அழகாக இருக்கும்னு சொல்லப்படுது. ரொமான்டிக் பர்சனாகவும் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாய்ப்பை தனக்குத்தானே உருவாக்கணும் அப்படின்ட்டு போராடுவாங்க. ஜூலை மாதம் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கொஷின் கேட்குறீங்க அப்படின்னா அந்த கொஷின் முடிகிறதுக்கு முன்னாடியே ஆன்சர் பண்ணிடுவாங்க. கொஷினை நீங்கள் பாதி தான் கேட்டிருப்பாங்க, அதுக்கு முன்னாடியே அவங்க ஆன்சர் பண்ணிடுவாங்க. ஸோ சொல்லுவாங்க இல்லையா, எல்லா விஷயத்துலையுமே முந்திரி கொட்டை சொல்லுவாங்க இல்லையா, அந்த கேட்டகரியில் இருப்பாங்க இவங்க. ஹார்ட் ஒர்க் அப்படின்ற விட ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்றதுக்குள்ளார போவாங்க. ஸ்மார்ட் ஒர்க் பண்ணால் ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கையாகவே இருக்கும்னு சொல்லப்படுது. ரொம்ப ஹியூமரஸாக இருப்பாங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. எவ்வளோ இருந்தாலுமே சரி அவங்க மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறாங்க, என்ன ஒளிச்சு வச்சிருக்காங்க அப்படின்றது தெரியவே தெரியாது. ரொம்ப அன்பிரடிக்டபிள் கிராடட்டாக இருப்பாங்க. ஆகஸ்ட் மாதம் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஃப்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் லவ் your self அப்படின்றத சொல்லிப்பாங்க. அவங்கள அவங்களே ரொம்ப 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 லவ் பண்ணுவாங்க. அவங்களே அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப மோட்டிவேட் பண்ணிப்பாங்க. இந்த கேரக்டர் செஷனில் இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு அவங்கள உடம்ப பார்த்துக்கணும் அப்படின்ற ஃபிட்னஸில் ரொம்பவே கவனம் அதிகமாக செலுத்துவாங்க. அது மட்டும் இல்லை, காசு வந்து எப்பவுமே வந்து அக்கௌண்ட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காசு சேர்த்து வைக்கிறது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லப்படுது. ரொம்ப நல்லவங்களாகவும் அன்பு நிறைந்தவங்களாகவும் இருப்பாங்க. இருந்தாலுமே கூட யாராவது அட்வைஸ் பண்ணாங்கன்னா சரி சரி சரின்னு கேட்டுட்டு அவங்களுக்கு என்ன தோணுதோ அதுதான் பண்ணுவாங்க. செப்டம்பர் மாதம் பிறந்தவங்க ரெண்டு இஷ்டமாக இருப்பாங்க. தன்னுடைய கெரியர் இருக்க பாருங்க, அதில் சாம ஆர்கனைஸ்டாக இருப்பாங்க. அதுவும் பர்சனலாக பார்த்தீங்கன்னா ஒரு ரூமில் வச்சுக்கிறது, இல்லை வண்டி வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தில் ஆர்கனைஸ் அப்படின்றது இருக்காதவே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் தங்களை தானே பீத்திக்குப்பாங்க இல்லையா, செமையாக ஒன்று பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் அந்த செல்ஃப் மார்க்கெட்டிங் அப்படின்றது பண்ணிக்கவே தெரியாது. தங்களை பற்றி பெருசாக மற்றவங்க கிட்ட சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை மைண்டுக்குள்ளே டீப்பாக எடுத்துகிட்டு போகாமல் ஜஸ்ட் லைக் that அப்படின்றத ஹேண்டில் பண்ணுறதுல இந்த மாதத்தில் பிறந்தவங்க செம்மையாக இருப்பாங்கன்னே சொல்லப்படுது. ஹார்ட் ஒர்க்கிங்காக இருப்பாங்க, நிறைய ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நேச்சர் இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் பிறந்தவங்க எதில் போனாலுமே முதலாளாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கேரக்டராக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து லக் அப்படின்றது வேற லெவலில் இருக்குன்னே சொல்லப்படுது. ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மல்டி டாஸ்கிங் அப்படின்றதுல கவனம் செலுத்துவாங்க. ஒரே நேரத்தில் பத்து விஷயம் செய்யணும் அப்படின்றதுல யோசிப்பாங்க. அதனால ஒரு சில நேரம் ஃபோக்கஸ் மிஸ் ஆகும்னு சொல்லப்படுது. இந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா நடிக்கவே தெரியாது. இந்த கலை இலக்கியம் இந்த மாதிரியான கேட்டகரியில் இந்த அக்டோபர் மாதம் பிறந்தவங்க செம்மையாக இருப்பாங்க. திட்டுறதுல அவங்கள மிஞ்சவே ஆள் இல்லை. இந்த கோபம் அப்படின்றது அவங்களுக்கு வந்துட்டா ரியாக்ட் பண்ணுவாங்க இல்லையா, ரெஸ்பான்ஸ் பண்ண தெரியாது. ரியாக்ட் பண்ணாமல் ரெஸ்பான்ஸ் பண்ணுறதை கற்றுக்கினாங்கன்னா வேற லெவலில் இருப்பாங்க. இந்த நவம்பர் மாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா மிஸ்ட்ரி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும், ரொம்பவே பிடிக்கும். எதாவது ஒரு மிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னா அதில் வந்து க்யூரியஸாக இருப்பாங்க. இந்த க்ரியேட்டிவான மைண்ட் கேம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பசிலேருந்து ஆரம்பித்து இந்த சூடுகோல் வந்து புதிர் வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து என்கரேஜ் பண்ணும் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்களுடைய க்ரியேட்டிவ் லெவல் வேறு லெவலில் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலுமே தனிமையாக இருக்கிறது அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஜென்ரலாகவே எல்லாருக்குமே இந்த பாராட்டுக்கு மயங்கிடுவாங்க இல்லையா? ஆனால் இந்த நவம்பர் மாதத்தில் பிறந்தவங்க மற்றவங்களுடைய பாராட்டை இவங்களே எதுக்கு பாராட்டுறாங்க, இதுவாக இருக்கும் அதுவாக இருக்கும்னு சொல்லி நிறைய அனலைஸ் பண்ணுவாங்க. இவங்களுடைய லட்சியமே இவங்களுடைய கெரியர் அப்படின்றது லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவாங்க. இந்த டிசம்பர் மாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பைக்காக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், ட்ராவலாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எக்ஸ்ட்ரீம் டேஞ்சர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ரிஸ்க்கை கூட இவங்க எடுக்கிறதுக்கு தயங்க மாட்டாங்க. ரொம்ப தெனாவட்டாக எல்லா விஷயத்தையுமே ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு ஆளாகவே இருப்பாங்க. இந்த ஒர்க்காக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் பார்ட்னராக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களை ஒரு சதவீதம் கூட காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க. நான் இதுதான் பண்ணுவேன், இதுதான் இவங்க தான் என்னோட பார்ட்னர் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி அந்த கேட்டகரியில் இருப்பாங்க. ரொம்பவே ஜாலியான ஒரு ஃபன் லவ் பர்சனாக ரொம்ப லாயலாக இருப்பாங்க. இது ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதம் என்னன்றதை சொன்னோம். இதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு ஏதாவது கனெக்ட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் மறக்காம கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல் ஒன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி. மற்றும் ஒரு புதிய தகவலோடு உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம்.